எது வேணாலும் நடக்கும், அதான் லைஃப்னு சொல்லி கொடுக்கணும். நீ நினைத்ததை அடைவாய் அப்படி சொல்லி கொடுக்கக்கூடாது, பிரச்சனை அது. செய்யற வேலையை செய், வர்றதை ஏத்துக்க, இது ஃப்ரீ ஃப்ளோவில் இருக்கா? நீ நினைச்சதை அடைஞ்சே தீர்வடா, இது ஃப்ரீ ஃப்ளோவில் இருக்கா? டயக்ராம் போடுங்க. நீ நினைச்சதை அடைஞ்சே தீர்வ, இதுக்கு ஒரு டயக்ராம் போடுங்க. இது டிராவல் பண்றதுக்கு ஒரு வேவ் இருக்கும், இது போடுங்க. இது நடந்தாலும் சரி நடக்கலனாலும் சரி என் வேலையை நான் செய்கிறேன், இதுக்கு ஒரு டயக்ராம் போடுங்க. ரெண்டுத்துல எது ரொம்ப அக்ரஸிவாக இருக்கும், எது வந்து ரொம்ப ஆர்ப்பரிப்போடு இருக்கும்? அடைஞ்சே தீரணுன்றது சிம்பிளாக புரிய வச்சுட்டேன். அடைஞ்சே தீரணுன்ட்டு ஓடுறீங்க, அது எதுவாக வேணா இருந்துட்டு போகுது. அப்போ என்னால் அடைய முடியாதான்றது கேள்வி இல்லை, நூறு சதவீதம் அடைய முடியும். எண்ணிய எண்ணிய அங்கே இது போய் எண்ணியர் திண்ணியர் ஆக பெறின். அதுக்காக எண்ணிக்கிட்டே இருப்பீங்களா? இதே வேலையா உங்களுக்கு? நினைத்ததை நினைத்தது போல அடைந்தே தீருவாய். பட் நீ எதை நினைக்கணும்னு கேட்குறேன். இப்போ அதை விட்டுட்டு கண்டதை நினைச்சிட்டு இருக்கீங்க, அடைவீங்களா மாட்டீங்களா கண்டதை? எழுபது வருஷம் போயிடுச்சு இது அடையிறதுக்கு. எத்தனை வருஷம் போயிடுச்சு? அதெல்லாம் இறைவன் கொடுத்தா வரோம், பத்து பதினஞ்சு வருஷம் இன்னும் சேர்ந்து வாழ்ந்தா. முதல்ல இப்போ இருக்கிற இதே ஆசை, இந்த சந்தோஷத்தோட எழுபது எண்பது வயசுல வாழணும்னு ஆசை இருக்குமா உங்களுக்கு?